நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. Annamalai போட்டியிடும் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி நிலவரம் எப்படி இருக்கு, யார் வெற்றி பெற போறாங்க? முதல்ல எல்லாரும் சந்தேகமா இருக்கும், அண்ணாமலை போட்டியிட போறாரா அப்படின்ற கேள்வி எழும். அதற்கான பதிலும் இதில் இருக்கும். அதே மாதிரி நேத்து ராஜவேல் பாண்டியன் அவருடைய யூடியூப் சேனல்ல கொங்கு மண்டல பகுதியாக இருக்கக்கூடிய ஈரோட்டில் போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அவங்களே வந்து தலைப்பிட்டிருக்கிறாங்க அந்த வீடியோவில், annamalai போட்டியிடும் கொங்கு மண்டல பகுதியில் யாருக்கு வெற்றி அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்து தான் வெளியிட்டிருக்காங்க. அதனால ஈரோட்டில் யாருக்கு வெற்றி, பிஜேபிக்கா, அதிமுகவுக்கா, இல்லை ஆளுங்கட்சியான திமுகவுக்கா, திமுக கூட்டணிக்கா? விரிவா பார்க்கணும். அந்த தொகுதி நிலவரத்தை பார்க்கறதுக்கு முன்பாக
இவர் mu க ஸ்டாலின் சரியில்லை.
இப்போதைக்கு ஓப்பனாக சொல்ல போனால் அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும். படிச்சவங்க கண்டிப்பாக வேணும்.
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, யாரையுமே சொல்றதுக்கு இல்லைங்க.
இப்போதைக்கு பிஜேபி அண்ணாமலை தான் எல்லார் பேர் இடத்துலையும் அடுத்து அடி விழுது. பத்து பேர்ல ஒரு எட்டு பேராச்சும் அவர் பேருக்கு ரீச் ஆகிட்டு இருக்கு இல்லையா? முன்ன இருந்த பிஜேபி லீடரோட இவங்க இப்போ இருக்கிறது கொஞ்சம் கரெக்டில் பரவாயில்ல.
அதோட சமூகத்துக்காக ஓட்டு போடுறவன் இருக்கிறான். அதனால அந்த தொகுதி முழுவதுமே வந்து எந்த அளவுக்கு சாதனை செய்திருக்குது திமுக அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. அங்க என்னென்ன சமூகங்கள் இருக்குது என்பதை பற்றியும் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா சாதனைக்காக ஓட்டு போடுறவன் இருக்கிறான், சாராயத்துக்காக ஓட்டு போடுறவன் இருக்கிறான். அதனால annamalai போட்டியிடும் கொங்கு பகுதியில் யாருக்கு வெற்றி விரிவா பார்த்துடலாமா? முதல்ல அண்ணாமலை போட்டியிடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை கிட்டேயே பத்திரிகையாளர் கேட்பாங்க. கட்சி முடிவெடுத்தால் நான் போட்டியிடுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று நினைக்கிறார். ஏன்னா அண்ணாமலையை ஒரு தொகுதிக்குள்ள முடக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் யார் பிரச்சாரத்துக்கு போறது? அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கிறதுங்க, அவருடைய பேச்சை கேட்பதற்கு கூட்டம் கூடுதுங்க. அதனால தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வேட்பாளரும் ஆதரித்து அண்ணாமலை பேசினார்னா வெற்றி சதவீதம் கூடும். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியோடு நம்ம முடிச்சிடக்கூடாது. நாம தலைமை பொறுப்பேற்று இருக்கின்றோம். நம்முடைய பங்களிப்பு தமிழகம் முழுவதும் இருக்க வேண்டும். வாங்குகின்ற ஒவ்வொரு ஓட்டிலையும் அண்ணாமலையுடைய பங்கு இருக்கணும். கடந்த கால தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியில நின்று அவங்க அந்த தொகுதியோடு நின்று போட்டாங்க. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் தலைமையில இருந்து பங்காற்ற வேண்டியவர்கள் பங்காற்றாத காரணத்தினால பெரும் பின்னடைவை சந்தித்தது. அதனால எப்போதுமே சரி, ஒரு மாநில தலைவராக இருந்தால் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது அந்த அளவுக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன்னா ஒரு கட்சிக்கு தலைவராக போடுறாங்கன்னா இங்கிருந்து அரசியலை பாரு. எப்பொழுதுமே சரி, தேசிய கட்சியாக இருந்தா அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களை தான் தலைவராக போடுவாங்க. ஏன்னா அந்த மண்ணுக்கான அரசியலை அவன் முன்னெடுக்க வேண்டும், அந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அதனால சட்டமன்றத்தில் போயிட்டு இந்த மண்ணுக்கான அரசியல் என்ன, தமிழக அரசாங்கம் அது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் அண்ணாமலைக்கு இருக்கிறது. இல்ல ஆட்சி கட்டில ஏறி தமிழக மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உத்தரவிட்டு அதிகாரம் செலுத்த வேண்டிய காலத்துல அவர் இருக்கின்றார், கட்டாயத்தில் இருக்கின்றார். அதனால சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம், ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது.
என்னதான் எம்பியா இருந்தாலும் சரி, அமைச்சர்களாகவே இருந்தாலும், மத்திய அரசாங்கமானது தமிழகத்துக்கு ஆயிரக்கணக்கான திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, அதை மாநில அரசாங்கம் தான் நடைமுறைப்படுத்தணும். மத்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்தாது. வெறும் பணம் கொடுக்கும், திட்டங்களை கொடுக்கும். அதனால ஒரு எம்பியா இருந்து ஒரு பதினேழு கோடி ஒரு பதினெட்டு கோடி மட்டுமே ஐந்து ஆண்டுல அந்த தொகுதிக்கு செய்வதை விட இந்த மண்ணுக்கான அரசியலை முன்னெடுத்து, மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து அதிகாரத்தை கைப்பற்றி பல கோடிக்கான மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்க திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். ஆனால் தலைமை உத்தரவிட்டா கண்டிப்பாக நிற்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். அவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை ஒரு தளத்தோடு நிற்கக்கூடாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆண்டுகளுக்கு தான் ஒருத்தர் தலைவராக இருக்க முடியும். அதற்கு பிறகு வேற ஒருத்தர் வருவாங்க. அதனால தலைவர் பதவியே நிரந்தரம் என்று சொல்ல முடியாது, தமிழகமே நிரந்தரம் என்று சொல்ல முடியாது தேசிய கட்சியில. அதனால எல்லாத்துக்கும் தயாராக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்றதுக்காக தான் அண்ணாமலைக்கு எம்பி தேர்தலில் போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம பாஜக தமிழகத்தில் வெற்றி சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும், அப்படி இல்லை வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும். அண்ணாமலை நின்றார் என்றால் நிச்சயமா கொங்கு மண்டலத்தில் தான் நிற்க போறாருன்னு வச்சுங்க. அங்க அண்ணாமலை வெற்றி பெறலாம், இல்லை வாக்கு சதவீதம் அதிகரிக்கலாம். கொங்கு மண்டலம் பாஜக கோட்டை என காட்டலாம். அதற்காக அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல் வியூகத்துக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தான் ஆக வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பை தரலாம். இல்லையா, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நல்லா கட்சியை வளர்த்திருக்கின்றார். இன்னும் ஒரு எம்பியாகவோ இன்னும் ஒரு அமைச்சராகவோ இருந்து கொண்டு தமிழகத்தில் அரசியல் செய்தால் எந்தவித தடையும் இருக்காது. தமிழகத்தில் ஆளுகின்ற அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை டச் பண்ண முடியாது. அதனால கூடுதல் பலத்துடன் அரசியல் களத்தில் ஆவேசமான அதிரடியான அரசியல் செய்யட்டும் என்பதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலை நிற்க வச்சு அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இல்லை எம்பி ஆக்கலாம். ஆனால் பாஜகவுடைய கணக்கு என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலையுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வேண்டாம் என்பதுதான் அவருடைய எண்ணம். இருந்தாலும் தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கும்னு தெரியல. அரசியல் புரசலாக அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவார் கொங்கு மண்டலத்தில் அப்படின்னு சொல்லியிருப்பதனால ஈரோட்டில் போய் ராஜவேல் பாண்டியன் அவர்கள் வந்து கருத்து கணிப்பை மக்களுடைய மனநிலையை படிச்சிருக்கிறாருங்க. முதல்ல ராஜவேல் பாண்டியன் அவர்களுக்கு வந்து நன்றியை சொல்லியிருந்தேங்க. ஏன்னா அண்ணாமலை அவருடைய விசிறி தான் வந்து ராஜவேல் பாண்டியன் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு சாதகமாகத்தான் கருத்து கணிப்பு எடுத்திருக்க போறாரு. மக்களுடைய மனநிலையை எங்க ஒரு பிரதிபலிக்க போறாரு, அதனால நடுநிலையா இருக்காது அப்படின்னு நான் நினைச்சேங்க. ஆனால் அந்த காணொலியை நீங்க பார்க்க நேர்ந்தா பாருங்க, உண்மையாகவே பட்டவர்த்தனமாக மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஒளிபரப்பு செஞ்சிருக்காருங்க. கொஞ்சம் கூட இந்த பாஜக தூக்கி நிறுத்தணும், இல்லை பிடிச்சவங்களை தூக்கி நிறுத்தணும் என்று இல்லாம உள்ளதை உள்ளபடியே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த விதத்துல ராஜவேல் பாண்டியன் அவர்களை கண்டிப்பாக பாராட்டலாம். உண்மையாக இந்த மாதிரியான கருத்து கணிப்பு வந்தா அது நூறு சதவீதம் சரியானதாக இருக்கும் என்று நம்பலாம்.
ஏன்னா அங்கே இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மட்டுமே அதிகமாக பேசலை, அதிமுகவை பேசலை, திமுகவை பேசலை. அங்கே கள நிலவரம் என்னவோ அது அப்படியே பட்டவர்த்தனமாக பேசியிருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறோங்க. முதல்ல ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எம்பி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கேட்கின்ற பொழுது நமக்கு தெரிந்து அவருக்கு எழுபத்தைந்து சதவீதம் இங்கே வர்றது கிடையாது, இரண்டாவது ஒன்றுமே செய்யலை அப்படின்ற கருத்து கணிப்பு தான் அங்கே இருக்கின்ற மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு இருபத்தைந்து சதவீத மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் நன்றாக செய்தார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவரை பார்க்க முடிஞ்சது, அதற்கு பிறகு அங்கே இருக்கின்ற எம்பி அவர்களை பார்க்க முடியல என்று சொல்லிட்டு ஒரு இருபத்தைந்து சதவீதம் பேர் அங்கு இருக்கின்ற திமுக சார்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வேலை செய்ததாக சொல்றாங்க. மொத்தத்தில் எழுபத்தைந்து சதவீதம் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிர்ப்பு தான் இருக்கிறது. நினைத்தது ஈடேறலை என்று மக்கள் கொதித்திருக்கின்றார்கள். அப்போ கூட அதிமுக போஸ்ட் ஓட்டினாங்களே, கண்டா வர சொல்லுங்க திமுக எம்பியை கையோட கூட்டி வாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி கதை தான் இருக்கிறது ஈரோடு பாராளுமன்ற தொகுதியிலும். ஈரோடு பாராளுமன்ற தொகுதி என்றால் சின்னதுன்னு நினைக்காதீங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது, ஆறு எம்எல்ஏக்கள் சேர்ந்தது, ஒரு எம்பி. அவ்வளோ பெரிய தொகுதியில் அவரை எங்கேயுமே பார்க்க முடியல என்பதுதான் மக்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. ரோடு சரியில்லை, தண்ணி வரலை, அதனால் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் நடப்புல இருக்கக்கூடிய எம்பிக்கு எதிர்ப்பு இருக்குதுங்க. இப்போ அங்கே என்னென்ன சமூகம் இருக்குது என்று சொல்லிவிட்டு ஒரு லிஸ்ட்டை பார்த்துடலாமா? செங்குந்த முதலியார் சமூகம் முதல் இடத்துல இருக்குது, கொங்கு வெள்ளாளர் சமூகம் இரண்டாவது இடத்துல இருக்கிறது, வன்னியர்லாம் வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க, அவங்க கடைசியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாயுடுகள் இருக்கிறாங்க, நாய்க்கர்கள் இருக்கிறாங்க, அதற்கு பிறகு அருந்ததியர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அங்கெல்லாம் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறாங்க. இந்த சமூகத்திலிருந்து ஒரு வேட்பாளரை போட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பொதுவாக பட்டியலினத்தை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் அங்கே கொடுப்பாங்களா வேட்பாளரா என்பது சந்தேகமாக இருக்குது. அதனால் செங்குந்த முதலியார் அல்லது கொங்கு வெள்ளாளர் இந்த ரெண்டு சமூகத்திலிருந்து யாரை போட்டாலும் ஈரோட்டில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராஜவேல் பாண்டியன் அவர்கள் கருத்து கேட்பதிலிருந்து நமக்கு தெரிகிறது. சரி, திமுகவுக்கான செல்வாக்கு அங்கே எப்படி இருக்கிறது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாமா? கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வந்து ராஜவேல் பாண்டியன் கிட்ட கருத்து தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், திமுக ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் பரவாயில்லப்பா, இல்லை சூப்பராக செஞ்சிருக்காங்கப்பா, ஸ்டாலின் தான் வேணும்பா அப்படின்னு சொல்றவங்க இருபத்தி மூன்று பேர். இன்னொரு தகவல் தெரிஞ்சுக்கங்க, அந்த இடத்துல திமுக வரணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுகவா சாமி மோசம், தேவையே இல்லை. திமுக என்ன தேர்தல் வாக்குறுதியை சொல்லிச்சோ அதை நிறைவேற்றவே இல்லை. குறிப்பா இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துல பெண்கள் மிகப்பெரிய அதிருப்தி அடைந்திருக்கிறாங்க. நம்ம ராஜவேல் பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய யூடியூப்புக்காக ஈரோடுடைய பஸ் ஸ்டாண்டு அது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் போய் கருத்தை எடுத்திருக்கிறாரு. அங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எடுக்கப்பட்டிருக்கின்ற கருத்திலே வந்து ஒரு முப்பது பேருக்கு மேலான பெண்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வரல, நிறுத்தி போட்டாங்க.
எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, மீண்டும் அப்ளை பண்ண கிடைக்கல. இந்த மாதிரியான கருத்துக்கள் நிறைய வருது. ஒரு பகுதியிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேலாக திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆதரவாக இருபத்தி மூன்று பேர், ஆனால் திமுகவுக்கு எதிராக முப்பது பேர். அப்போ அந்த இடத்துல திமுக ஆதரவை விட எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆளுங்கட்சி மீது அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. சரிப்பா, அதிமுகவுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு நூறு பேர் கலந்து கொண்டார்கள் என்றால் அதில் பதினாறு பேர் வந்து அதிமுகவா சூப்பர்ப்பா, அவங்க தப்பா மீண்டும் வரணும், எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியை மீண்டும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம்பா, அவர் வந்தா சூப்பரா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்காக நூறு பேர்ல பதினாறு பேர் அதிமுக வர வேண்டும், அவங்க வந்தாதான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட பிஜேபிக்கு எவ்வளோப்பா இருக்குது? ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் தான் போட்டியிட போறாரு. பாஜக அனுமதி அளித்தால். அப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலைக்கான ஆதரவை பற்றி நீங்கள் ஆரம்பத்திலே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க சின்னதாக, அதுதான் யதார்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அது கல யதார்த்தம் கிடையாது. ஒரு நூறு பேர்கிட்ட வந்து யார் வந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு கேட்கின்ற பொழுது பிஜேபி அண்ணாமலை இவங்க வந்தால் சரியா இருக்கும் என்று சொல்றவங்க பத்து பேர் சொல்லியிருக்கிறாங்க. இது ராஜவேல் பாண்டியன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலுக்காக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் இருந்து பத்து பேர் வந்து அதிமுக வேணா திமுக வேண்டாங்க, எங்களுக்கு பிஜேபி தாங்க வேண்டும் என்று சொல்றவங்க பத்து பேர். மொத்தத்தில் திமுகவுக்கு ஆதரவாக இருபத்தி மூன்று பேர், அதிமுகவுக்கு ஆதரவாக பதினாறு பேர், பிஜேபி அண்ணாமலைக்கு ஆதரவாக பத்து பேர் கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. ஏன் பத்து பேர் இவ்வளோ குறைவாகவா கொங்கு மண்டலத்தில் அப்படின்னு சொல்லும்போது என்னைக்காவது பிஜேபிக்கு ஊடகம் ஆதரவாக பேசியிருக்குதா? இல்லை, ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் திமுக, ஆண்ட ஆளும் கட்சிகள் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றார்கள். இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி பாஜக ஒரு பத்து பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் அதிமுகவில் பலன் பெற்றவர்கள் இருக்கிறாங்க, திமுகவால் பலன் பெற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறாங்க, பாஜகவால் பலன் பெற்றவர்கள் இருப்பாங்க. ஆனால் பாஜக செய்த நல்ல விஷயத்தை யார் எடுத்து சொல்றது? அதனால கொங்கு மண்டலமே இருந்தாலும் சரி அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் பத்து சதவீத ஆதரவு இருக்குதுன்னு சொல்லலாம். இல்லை பத்து பேர் ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல அதிமுக என்று சொல்லுகின்ற போது அதனுடைய கூட்டணியை சேர்த்து யாருமே சொல்லலை. அதிமுக என்ற ஒரு தனி கட்சிக்காக பதினாறு பேர் வாதாடுறாங்க, அவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி வர வேண்டும், திமுக போட்டியிடலைன்னா கூட எங்களுக்கு காங்கிரஸ் போட்டிட்டா கூட போதும் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு ஆதரவாக வருவது திமுக கூட்டணியினுடைய எண்ணிக்கை இருபத்தி மூன்று பேர் ஆதரவாக. ஆனா முப்பது பேர் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கின்றார்கள். ஸோ அங்க ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் திமுகவுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதோட தேர்தல் களம் நெருங்க நெருங்க பாஜக மற்றும் அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரங்களும் அதை தாண்டி திமுகவினுடைய ஸ்பெஷல் கவனிப்புகளையும் தாண்டி மக்கள் நடுநிலையாக எவ்வளோ பேர் வாக்களிக்க போறாங்க, நன்மையை இந்த கட்சி தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிட்டு எதிர்கால நலனை சார்ந்து யார் வாக்களிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் பாஜகவுக்கு கடந்த காலங்களை விட இப்போதைக்கு செல்வாக்கு கூடி இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த செல்வாக்கு கூடினது அண்ணாமலை அவர்களால் தான் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னப்பா சீமான்லாம் கிடையாதா? அதோட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய விஜய் அவர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அதை பற்றிலாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் தனிப்பட்ட நபரை பற்றி கேட்காத காரணத்தினால பொத்தம் பொதுவாக அடுத்தது யார் வெற்றி பெறுவாங்கன்னு கேட்பதனால சீமானுக்காக ஒரு ஆள் ஆதரவாக பேசினார், விஜய்க்காக ரெண்டு பேர் ஆதரவாக பேசினார்கள். அதை தாண்டி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றியெல்லாம் ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவரை பற்றியெல்லாம் பேசலைங்க. சீமானை பற்றி ஒரு ஆள் சொன்னார் கருத்து, அவர் தான் வேணும், ரெண்டு பேரும் வேணாம், மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட சீமானும் வேண்டாம், விஜய் அவர்கள் வந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேர் விஜய்க்காக ஆதரவு தெரிவித்தாங்க. கடைசியில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இளைஞர்கள் மத்தியில் எந்த விதமான ஆதரவு கிடையாது. யாருக்கு ஆதரவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்கிறது. இரண்டு பேர் வயதானவர்கள் அண்ணாமலை வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் மீதி இருக்கின்ற எட்டு பேர் ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் தான் அண்ணாமலை வேண்டும் என்று சொன்னாங்க. உள்ளதை உள்ளபடி கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். கொங்கு மண்டலத்தில் பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி என்று சொன்ன இடத்துல பத்து பேர் அதற்காக ஆதரவாக பேசுகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் இந்த கொங்கு பகுதியில் பாஜகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது. அது கூட்டணி பலத்துடன் சேர்கின்ற போது இன்னும் கூடுதலாக வரலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பிரச்சாரங்கள் அதோட ஸ்பெஷல் கவனிப்பினால இன்னும் கூட பாஜகவுக்கான செல்வாக்கு கொங்கு பகுதியில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் அந்த யூடியூப்ல நான் பார்த்த விஷயங்கள். சரி நண்பர்களே, இந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தாலும் சேருங்க, இல்லை உங்களோட வச்சுத்தாலும் வச்சுக்கோங்க. நன்றி.